பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை பதினைந்து. உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார். பகலவனை கண்ட பனி போல் உன் பாவங்கள் மறைந்தொழியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலையிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையிலே தங்க வேண்டுமே என்றால் நாம் ஆண்டவரை நெருங்கி வர வேண்டும். நாம் ஆண்டவரை நெருங்கி வரக்கூடிய வேளையிலே அவர் நம்மையும் நெருங்கி வருவார். அவர் நம்மை அணுகி வருவார். ஆண்டவர் நம்மை அணுகி வந்த உடனே அவர் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கின்றார். நம்மளுடைய பாவங்களும் நமது குற்றங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டால் ஆண்டவர் எப்பொழுதும் அவருடைய பிரசன்னத்தை நமது வாழ்க்கையிலே வெளிப்படுத்துவார். இந்த நாளிலே அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய துன்ப வேளையில் நான் காப்பாற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது எல்லா துன்பங்களும் அது மறைந்து போகின்றன. எவ்வாறு மறைந்து போகிறது தெரியுமா? நாம் புகையை பார்க்கின்றோம். அந்த புகை கிளம்பி வரக்கூடிய இடத்தை நாம் அறிவோம். ஆனால் அந்த புகை எளிதில் மாய்ந்து போகும். அது எங்கு போகிறது என்று நமக்கு தெரியாது. அதே போல் பாருங்கள், பனி காலங்களில் புற்களின் மேலே பனி துளிகள் இருக்கும். சூரியன் எழுந்து வரக்கூடிய நேரத்திலே அந்த பனி துளிகள் எல்லாம் மாயமாய் போய்விடும். அதே போல்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வரும் பொழுது நம்மளுடைய துன்பங்கள் மாறி போகின்றன. ஏன் தெரியுமா? அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் துன்பப்பட்டார். எனவேதான் அந்த பாரமான சிலுவையை தூக்கி கொண்டு அவர் கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய அந்த கல்வாரியை நோக்கி நடந்து சென்றார். அவர் சென்ற பாதையிலே எவ்வளவு வேதனைகள், அவரை அடித்து காயப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள், அனைத்தையும் அவர் தாங்கிக் கொண்டார். எதற்கு தெரியுமா? உங்களுடைய ஆத்துமாவையும் என்னுடைய ஆத்துமாவையும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுடைய ஆத்துமாவையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே. எனவேதான் நமக்கு துன்பம் வரும் பொழுது அதை நினைவு கூறக்கூடியவராய் இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சிக்கன பிடித்து கொள்ளக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். பிரியமானவர்களே, நீதி தலைவர்கள் ஆறாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. கிதியோன் என்கின்ற ஒரு இளைஞன் இருக்கின்றான். அவன் இஸ்ரவேல் குலத்தை சார்ந்தவன். ஆனால் அவர்கள் தங்கி வசித்து வந்த இடத்திலே மிதியானியர்கள் படையெடுத்து வந்து அநேக முறை அங்கு இருக்கக்கூடிய மாடுகளையும் ஆடுகளையும் கழுதைகளையும் அவர்களுடைய தானியங்களையும் விளை நிலங்களையும் அவர்கள் அழித்துவிட்டு எல்லாவற்றையும் கவர்ந்து சென்று விடுவார்கள். அதன் பிறகு அவர்கள் வெறுமையாய் மாறுவார்கள். இவ்வாறு நடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த நேரத்தில் தான் இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள். அந்த நேரத்திலே ஆண்டவர் கிதியோனை எழுப்புகின்றார். கிதியோனோடு கிதியோனோடு பேசுகின்றார். இஸ்ரவேல் மக்களுடைய துன்ப வேளையிலே கிதியோனை எழுப்பி அவர் வழியாக ஒரு மீட்பையும் விடுதலையையும் இஸ்ரவேல் மக்களுக்கு மிதியானியர்களுடைய கைகளில் இருந்து அவர் கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு கடவுள். எந்த ஒரு மனிதன் துன்ப நேரத்திலே ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புகிறானோ, யார் எல்லாம் உண்மையிலே ஆண்டவரை தேடி வந்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு துன்பங்கள் இருக்கின்றன, ஒருவேளை இது என்னுடைய பாவமாய் இருக்கலாம், வேதனைகளாய் இருக்கலாம், என்னுடைய பிள்ளைகள் செய்து செய்யக்கூடிய பாவங்களாய் இருக்கலாம், அல்லது தலைமுறை தலைமுறையாய் வரக்கூடிய பாவங்களாக இருக்கலாம், இவை எல்லாவற்றையும் நீர் மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள். ஆண்டவர் உண்மையிலே உங்களை திடப்படுத்துவார். பாருங்கள், சீராக் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர், பாவங்களை மன்னிப்பவர், துன்ப வேளையிலே காப்பாற்றுகிறவர். எனவே உங்களுடைய துன்ப வேளையிலே அவர் உங்களை காப்பாற்றி உங்களுடைய பாவங்களை மன்னித்து அவருடைய அந்த முடிவில்லா இரக்கத்தையும் அன்பையும் உங்கள் மீது பொழிந்தருள்வார். அதற்காக நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் முதன் முதலாக ஆண்டவரை நாம் தேடும் பொழுது நமக்கு எல்லாமே கொடுக்கப்படுகின்றது. இந்த உலகத்தில் அவரால் கொடுக்க முடியாத எந்த ஒரு ஆசீர்வாதங்களும் இல்லை. ஆனால் தீமையான வழியில் நாம் கடந்து சென்று அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போகின்றோம். இதுதான் மனித குலத்தின் ஒரு வேதனையாக இருக்கின்றது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கண்ணீர் வருகின்றதா? ஏதாவது ஒரு பழைய காரியங்களை நினைத்து நினைத்து மன உளைச்சலோடும் வேதனையோடும் இருக்கிறீர்களாம்? எஸ்ஐயா இருபத்தி ஐந்து எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்று. பாருங்கள், ஒரு மனிதனுடைய கஷ்டம் அல்ல, ஒரு மனிதனுடைய துன்பம் அல்ல, ஒரு மனிதனுடைய வேதனை அல்ல, எந்தெந்த மனிதர்களெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறார்களோ, தான் செய்த தவறுகளை நினைத்து மனம் வருந்திவிட்டு அவர்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களோ, அவர்களுடைய துன்ப வேளையிலே அவர்களை காப்பாற்றக்கூடியவராய் இருக்கின்றார். இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் மிகவும் மனவேதனையுற்று உள்ளேன், ஆண்டவரது கையில் நாம் விழுவோம், ஏனெனில் அவரது இரக்கம் பெரிது, மனிதரின் கையில் விழ வேண்டாம் என்று அழகாக தாவீது சொல்லுகின்றார். தாவீது தவறு செய்கின்றார். அந்த தவறு நிமித்தம் அவருக்கு தோல்விகளும் வேதனைகளும் வந்து கொண்டு இருக்கின்றன. உடனடியாக அங்கு அவருடைய நாட்டில் உள்ள மக்கள் எல்லோருக்கும் இந்த அறிக்கையை அவர் அனுப்புகின்றார். இதுவரை மனிதரை நம்பி இருந்தது போதும், மீண்டும் நாம் கடவுளை நம்புவோம், கடவுளுடைய கரத்தில் விழுவோம் என்று சொல்லி ஒரு அழைப்பை விட்டு அவர் ஜெபித்த பொழுது மீண்டுமாய் ஆண்டவர் அவருக்கு இருந்த துன்பங்களையும் வேதனைகளையும் எடுத்து மாற்றி அவரை திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்தினார். அதே அனுபவத்தை இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் தர அவர் தயாராக இருக்கின்றார். எனவே சில மணித்துளிகள் கண்களை மூடுவோம். நற்கருணை நாதரை நோக்கி நாம் நம்முடைய உள்ளத்தை உயர்த்தி நாம் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீர். துன்ப வேளையில் நான் காப்பாற்றக்கூடிய தெய்வமாய் இருக்கிறேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய துன்பங்களை நீர் பார்க்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். வேதனையோடும் துன்பங்களோடும் கண்ணீரோடும் வந்திருக்கின்றோம். எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே, உம்மை தேடி இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோம் சுவாமி. மனவேதனையுற்ற மனிதர்களாய் இருக்கின்றோம் ஆண்டவரே, நீர் எங்களை காப்பாற்ற கடந்து வருவீராக. யார் யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் முகங்களில் இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகளை நீர் துடைத்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் உமது இரக்கம் பெரியது. இதுவரை மனிதனை நம்பி இருந்து வேதனையடைந்த நாட்கள் போதும். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடியவராய் இருக்கின்றீர். உம்மை விசுவசிக்கின்றோம். எங்களை தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், எங்களை காப்பாற்றும். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். துன்ப வேளையில் காப்பாற்றக்கூடிய நமது தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். தொடர்ந்து அவர் மீது கண்களை பதிய வைப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.